மேளம் தான் முழங்குது. நம்ம கோயில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
ஆடே போ போ.
ஆத்தா கொட்டு மேளம் முத்து மலமா கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடே ஆடே.
நம்ம கோயிலில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு சத்தம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது. கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது.
பட்டு புடவை கறி பவுனு நகை கழுத்து கறி, பட்டு புடவை கறி பவுனு நகை கழுத்து கறி, பாசத்தில பாசத்தில கட்டி கறி பத்தினி வாசலில கொட்டு மேளம் முத்து மலமா கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடே ஆடே போ போ.
உன் கோயிலில கோல வச்சத்தம் தானு கேக்குது.
கொட்டு சத்தம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது. ஆத்தா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் தான் முழங்குது. கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது.
ஊரடங்கு ஜாமத்தில ஊரடங்கு ஜாமத்தில உக்கிரமாக வந்திருப்பா.
ஆடே ஆடே போ போ.
ஊரடங்கு ஜாமத்தில உக்கிரமாக வந்திருப்பா. ஊர்கூடி காத்திருப்பா, ஊர்கூடி காத்திருப்பா. உத்தேமி வாசலில கொட்டு மேலும் ஆத்தா
கொட்டு சத்தம் தான் முழங்குது. கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது. ஏ கொட்டு சத்தம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது.
ஆத்தா கொட்டு மேளம் முத்து மலமா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடே ஆடே போ போ.
உன் கோயிலில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு சத்தம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது. தாயே கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் முத்து மலையம கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது.
மாலை காலத்து கறி மை பூசும் கண்ணழகி, மாலை காலத்து கறி மை பூசும் கண்ணழகி, மங்காத வேருடையா மங்காத வேருடையா மரிதல வாசலில கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் முத்துமலம்மா கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடே ஆடே போ போ. ஆடே.
கோலசையில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு சத்தம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது. ஆத்தா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் முத்து மலையம கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலம சத்தம் தான் கேக்குது.
தங்க நிறத்து கறி தாளம்பூ வாச தங்க நிறத்து கறி தாளம்பூ வாசக்காரி தகுந்த வரம் தகுந்த வரம் கொடுத்திடுவா தாயுடைய வாசலிலே கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடே
முத்துமலமா கோயிலில கோல வச்சத்தம் தானு கேக்குது.
கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது. தாயே கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் முத்துமலையம்மா கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது.
அம்மா கொட்டு மேளம் முத்துமலமா கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடு ஆடு போட் போட்
உன் கோயிலில கோல வச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு சத்தம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது. தாயே கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது.
வண்ண மயிலழகி வரமளிப்பவரழகி வண்ண மயிலழகி வரமளிப்பவரழகி வந்தவன தீந்திடுவா வந்தவன தீர்த்திடுவா வடிவழகி வாசலிலே கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோயிலில கூட வச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது. ஆத்தா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது.
நீதிக்கு பேர் போய் நினைத்த வரம் கொடுப்பவளாம்.
ஆடு ஆடு போட் போட்
நீதிக்கு பேர் போய் நினைத்த வரம் கொடுப்பவளாம். நீலிதள வாசலில நீலிதள வாசலில நித்தோ நித்தம் கேக்குதம்மா கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோயிலில கோல வச்சத்தம் தானும் கேக்குது. கொலவ போடுங்கம்மா, கொலவ போடுங்கம்மா, கொலவ போடுங்க.
கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது. கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலில கோலவ சத்தம் தான் கேக்குது.
அம்மா வெட்டு முழங்குதம்மா வெடிச்சத்தமும் கேக்குதம்மா. வெட்டு முழங்குதம்மா வெடிச்சத்தமும் கேக்குதம்மா.
ஆடு ஆடு போட் போட்
வேடிக்கை நடக்குதம்மா வேடிக்கை நடக்குதம்மா வித்தகி வா வாசலில கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோவிலில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலவ சத்தம் தான் கேக்குது. ஆத்தா கொட்டு மேளம் முத்து மலையம்மா கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே கோலவ சத்தம் தான் கேக்குது.
மாறி கொட்டு மேளம் முத்துமலமா கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடு ஆடு போட் போட்.
உன் கோயிலில குலவ சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது. கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் முத்த மலையம கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது.
கருணை முகத்தழகி கலியுகத்தில் பேரழகி, கருணை முகத்தழகி கலியுகத்தில் பேரழகி, காத்து வரம் கொடுத்திடுவா காத்து வரம் கொடுத்திடுவா கட்டழகி வாசலில கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் உன் கோயிலில குலவ சத்தம் தான்.
ஆடு ஆடு. கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது. கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது. கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது.
எங்கே நிறைந்திருப்பாய் எலுமிச்சம்பழ மாலை கறி, எங்கு நிறைந்திருப்பாய் எலுமிச்சம்பழ மாலை கறி, வார்ப்பு சிலை அழகி வார்ப்பு சிலை அழகி வந்திருப்பா வாசலிலே கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் முத்துமலமா கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோயிலில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
ஏ கொட்டு மேளம் தான் முழங்குது. நம்ம கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது. ஆத்தா கொட்டு மேளம் தாயே கொட்டு மேளம் முத்தமலையம கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது.
ஆமா கொட்டு மேளம் பேச்சு கொட்டு மேளம் தான் முழங்குது.
ஆடு ஆடு போட் போட்.
உன் கோயிலில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது. கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது.
நிறமால கழுத்து கறி நெய்யரிசி பல்லு கறி, நிறமால கழுத்து கறி நெய்யரிசி பல்லு கறி, ரோசாப்பு மாலை கறி வந்து நிப்பா வாசலில கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் பேச்சு கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோயிலில குலவச்சத்தம் தானும் கேக்குது.
ஏ கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது. கொட்டு மேளம் ஆத்தா கொட்டு மேளம் தான் முழங்குது. உன் கோவிலிலே குலவ சத்தம் தான் கேக்குது.
அல்லை கெட்டுமா தாயே.